ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக கனடா பல அறிவிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. இது பலருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்திய வண்ணம் இருக்கின்றது. நிறைய பேர் கனடாவை நம்பி தங்களுடைய சொந்த நாடு, சொந்த தொழில் எல்லாத்தையும் கைவிட்டு விட்டு அங்க போய் நல்லபடியாக வாழலாம் என்ற நோக்கில கனடாவிற்கு நிறைய லட்சக்கணக்கில பணங்களை செலவழித்து போகிறார்கள். சிலர் கோடிக்கணக்கில பல ஏஜென்சிகளிடம் கொடுத்தும் போறார்கள். இப்படி போனவர்களுக்கு தொடர்ச்சியாக கனடா அதிர்ச்சி அளிக்கும் செய்திகளையே வெளியிட்ட வண்ணம் இருக்கின்றது. முன்பு கூட வெளியிட்டிருந்தது, கனடாவில வந்து புலம்பெயர்தல் அகதி அந்தஸ்து கோருபவர்களுக்கு இறுக்கமான சட்ட நடவடிக்கைகளை பின்பற்ற போகின்றோம், அவ்வளவு ஈஸியாக பெற்றுக்கொள்ள முடியாது என்று. இப்போது என்ன சொல்லியிருக்கிறது என்றால், கனடாவிற்கு புலம்பெயர்ந்து வந்திருக்கிறவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில அதிகமானவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறார்கள். கட்டாயம் அவர்கள் கனடாவை விட்டு வெளியேற வேண்டும் அப்படி என்று சொல்லி கனடா அரசாங்கம் சொல்லி இருக்கின்றது. புலம்பெயர்தல்களுக்கான அமைச்சகம் இது குறித்து கண்காணிக்கும் என்று சொல்லியும், அவர்கள் அப்படி கனடாவை விட்டு வெளியேறவில்லை என்றால் அது குறித்து கேள்வி கேட்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்குது அப்படி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் கனடாவிற்கு புலம்பெயர்ந்து சென்ற பலருக்கு அதிர்ச்சியை அளிக்கும். அங்கு அகதி அந்தஸ்து கோரி விண்ணப்பித்திருப்பார்கள், வேலைகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள், தங்களுடைய குடும்பங்களை எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பார்கள். இப்படியானவர்களுக்கு இது பேரிடி செய்தியாக இருக்கும். தொடர்ச்சியாக இந்த அறிவிப்புகளை கனடா வெளியிடுவதற்கு காரணம், அந்த கட்சிக்கான ஆதரவை அதிகரிப்பதற்கும் தங்களுடைய செல்வாக்கை கனடிய மக்கள் மத்தியில நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் என்று ஒரு தரப்பினர் சொன்னாலும், மறுபுறம் அங்க போறவர்களுடைய எண்ணிக்கையும் வேலை வாய்ப்புகள், வாழ்க்கை செலவு, அங்க எதிர்கொள்ளுகிற நெருக்கடி போன்ற விடயங்களை கவனத்தில் கொண்டும் கனடா இந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது குறித்து நாடாளுமன்ற குழு முன் மார்க் மில்லர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அதாவது புலம்பெயர்ந்தவர்கள் தாமாகவே நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படி என்று சொல்லி நாடாளுமன்ற குழு முன் சொல்லியிருக்கிறார். இது குறித்து கன்சர்வேட்டிவ் கட்சி உறுப்பினரான ரோம் நாலு தசம் ஒன்பது மில்லியன் மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில கனடாவை விட்டு வெளியேற போறார்கள் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். இது எப்படி சாத்தியமாகும்? அவர்கள் நாட்டை விட்டு போகிறார்களா அல்லது நாட்டை விட்டு வெளியேறாமல் இருக்கிறார்களா அப்படி என்று எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்றும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதுக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், புலம்பெயர்தல் அமைச்சு கட்டாயம் இது குறித்து கேள்வி கேட்கும். அவர்கள் கேட்டால் தற்காலிகமாக தங்கி இருக்கிறவர்கள், புலம்பெயர்ந்து அகதி அந்தஸ்து கோருகிறவர்கள் எல்லோரும் பதிலளிக்க வேண்டும். அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையால கட்டாயம் புலம்பெயர்தல் அமைச்சு இது குறித்து கேள்வி எழுப்பும் அப்படி என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சில வேளை நாட்டை விட்டு வெளியேறாமல் இருந்தால் நாடு கடத்துவதற்கான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். நாங்கள் எங்களுக்கான அகதி அந்தஸ்துகள் நிறைவடைந்தால் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், இல்லாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னகர்த்தி செல்ல வேண்டும். அடுத்த கட்ட நடவடிக்கை எங்களுக்கு இல்லாத பட்சத்தில எங்கள் மீதான நடவடிக்கை நிச்சயமாக அங்க மேற்கொள்ளப்படலாம். ஆகையால கனடாவில இருக்கிறவர்கள், புலம்பெயர்ந்து அகதி அந்தஸ்து கோரிக்கொண்டிருக்கிறவர்கள் இது குறித்து கவனத்தில கொண்டு தங்களுடைய சட்ட நடவடிக்கைகளை விரைவாக முன்னெடுத்து தங்களுக்கான புலம்பெயர்தல் அகதி அந்தஸ்துக்களை மிக விரைவில் பெற்றுக் கொள்வது அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதோட பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு முக்கியமான விடயம், கனடாவில வீட்டு விற்பனை வெகுவாக அதிகரித்து கொண்டு போகுதாம். பொருளாதார நெருக்கடி, வேலைகள் பிரச்சனை, இப்படி பல்வேறு திண்டாட்டங்களால மக்கள் வாழ்க்கை செலவுகளை கட்டுப்படுத்த முடியாமல் தங்களுடைய சொத்துக்கள், வீடுகள் போன்றவற்றை விற்கின்ற விகிதம் அதிகரித்து கொண்டு போகிறதாக சொல்லப்படுகிறது. கடந்த நவம்பர் மாதத்தில மாத்திரம் ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து வீடுகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாது கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பீடு செய்யும் போது சுமார் இரண்டு தசம் ஆறு வீதமாக வீட்டு விற்பனை அதிகரித்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இப்படியாக பல்வேறு நெருக்கடிகள், பொருளாதார பிரச்சனைகளால அங்க மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை மேற்கொள்றதால புலம்பெயர்ந்து செல்பவர்கள் தொடர்பாக கடுமையான நடவடிக்கைகளை பின்பற்றுவதால் கனேடிய மக்கள் ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு மீண்டும் அதிகமான ஆதரவுகளை வழங்குவார்கள் என்றும் அங்கு உள்ள கனேடிய மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவும் என்றும் சொல்லப்படுகின்றது. ஏன் கனடாவிற்கு புலம்பெயர்ந்து சென்று அங்க வசித்துக் கொண்டிருப்பவர்கள் மீண்டும் அங்கு புலம்பெயர்ந்தோ அல்லது விசிட் விசாவில கனடாவிற்கு போய் தங்களுடைய வதிவிட உரிமையை கோரி அங்க நிரந்தரமாக இருக்க முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் என்ன கூறுகிறார்கள் என்றால், இங்க வர வேண்டாம், இங்க நிறையவே பிரச்சனை இருக்குது, நீங்கள் வேலை செய்ய முடியாது, வேலை இல்லை, சாப்பாடுக்கு நீங்க என்ன செய்வீங்கள், யாரை நம்பி வந்து அவர்கள் பிறகு உங்களுக்கு தொடர்ச்சியாக உங்களுக்கு சாப்பாடு தருவார்களா, நீங்கள் அங்க தொடர்ச்சியாக வசிக்க முடியுமா, இன்னொருவரை நம்பி நீங்கள் எப்படி உங்களுடைய காலத்தை கழிப்பீர்கள், ஆகையால அங்கு தயவு செய்து வர வேண்டாம், நீங்கள் உங்களுடைய நாட்டிலேயே நல்லபடியாக வாழ்ந்து கொள்ளுங்கள். அங்க வந்து நீங்க ஏன் கஷ்டத்தை சந்திக்க போகிறீர்கள், உங்களுடைய குடும்பங்களை பிரிந்து உங்களுடைய நிம்மதியை தொலைத்து பனியிலையும் குளிரிலையும் கஷ்டப்பட்டு உங்களால வாழ முடியுமா, நீங்கள் அங்க வர வேண்டாம், உங்களோட சொந்த நாட்டிலேயே நிம்மதியாக வாழுங்கள் அப்படி என்று சொல்லி கனடாவில வசிக்கும் பல பேர் தற்போது வரை நிறைய அறிவுரைகளை நிறைய சமூக வலைத்தளங்களூடாக பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புலம்பெயர்ந்து போகிறவர்கள் அதை கேட்கிற பாடில்லை. எங்களுடைய நாட்டிலே எங்களால வாழ முடியதில்லை, நிறையவே கஷ்டம் இருக்குது, பொருளாதார நெருக்கடி இருக்குது, வேலைகளுக்கான திண்டாட்டம் இருக்கின்றது, அரசு வேலைகள் கிடைக்கதில்லை அப்படி என்று சொல்லி பல மாணவர்களும் சரி வேலையில உள்ளவர்களும் சரி கனடாவிற்கு புலம்பெயர்ந்து போறார்கள். வேலையில உள்ளவர்களுக்கு சம்பள அதிகரிப்பு இல்லை, படித்துவிட்டு வேலையை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சரியான ஒரு அரச வேலை இல்லை. இப்படி பல்வேறுபட்ட காரணங்களால புலம்பெயர்ந்து போறவர்களுடைய எண்ணிக்கை தற்போது வரை அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலியை பதிவிடும் வரை எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் கனடாவிற்கு போறதற்கு முயற்சி செய்து அதற்கான விண்ணப்பங்களை கூட பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பலதரப்பட்ட மனிதர்கள் மீண்டும் மீண்டும் தாங்கள் புலம்பெயர்ந்து வேறு நாடுகளுக்கு போக வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தவறில்லை. அந்த நாட்டிற்குரிய சட்ட திட்டங்களை நாங்கள் புரிந்து போவோமானால் எங்களுக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். அங்க புலம்பெயர்ந்தோருக்கான நடவடிக்கைகள் இறுக்கமாகப்படும் போது அங்க போய் எங்களால அந்த நாட்டில நிம்மதியாக வாழ முடியாது. அதை விட பாத்தீங்க என்று சொன்னா கனடாவை தவிர்த்து வேறு நாடுகளுக்கு போறதற்கு முயற்சி செய்த பலர் வேறொரு நாட்டு இராணுவத்தில கொண்டே அவர்களை அவர்களுக்கே தெரியாமல் இணைத்த சம்பவமும் இரு இணைத்த சம்பவம் ஒன்றும் இணையத்தில பரவலாக பேசப்பட்டு அவர்களுடைய காணொளிகள், அவர்களுடைய குரல் பதிவுகள் எல்லாம் தற்போது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அத்தோடு அவர்கள் காயமடைந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இப்படி இப்படியாக வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு பலதரப்பட்ட பிரச்சனை, நெருக்கடி இருக்கிறது. ஆகையால வெளிநாட்டிற்கு போவதற்கு முன்னர் சற்று சிந்தித்து செயற்படுங்கள். அடிக்கடி வீடியோவில சொல்லுற ஒரு விடயம்தான், நாங்கள் எங்க போறோண்டாலும் எங்களுக்கான பாதுகாப்பு, எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போக முடியுமா என்று சிந்தித்து அதற்கு பின்னர் முடிவெடுக்க வேண்டும். அங்க போய்விட்டு மீண்டும் திரும்பி வந்து எங்களால் எங்களுடைய நாட்டிலே வாழலாம், செய்துவிட்டு போன தொழிலை மீண்டும் செய்யலாம் அப்படி என்ற ஒரு எண்ணம் ஆசையோடு அந்த நாட்டிற்கு போய் தயவு செய்து திரும்பி வராதீர்கள். வடிவாக சிந்தித்து முடிவெடுத்து செயலாற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.